அழவைத்து பார்க்கின்றவர்களுக்கு தெரிவதில்லை கண்ணீரோடு அவர்கள் மேல் உள்ள அன்பும் கரைந்து போகும் என்று. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாக விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு உன்னை தேடி வரும் அளவுக்கு. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். நேற்று நடந்ததை மறந்துவிடு. இன்று நடப்பதில் கவனம் செலுத்தி நாளை நடப்பது யாவும் நலமாக நடக்கும் நம்பிக்கை வை ஈசன் மீது. உன்னை பற்றி ஆராய்ந்தால் கீதை, உலகை பற்றி ஆராய்ந்தால் ராமாயணம், உறவினரை பற்றி ஆராய்ந்தால் மகாபாரதம், இறைவனை பற்றி ஆராய்ந்தால் சிவபுராணம். காணும் விளக்கெல்லாம் கலங்கரை விளக்கமல்ல, உதட்டின் வார்த்தைகளெல்லாம் உண்மையின் பிறப்பும் அல்ல. ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்து விடாதே. உடைக்கப்பட்ட மனங்களில் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவை. அன்பிற்காக ஏங்குபவர் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடிச் செல்ல தேவையில்லை, தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். தோல்வி வந்தால் உனக்கு பிரியமானது போல் காட்டிக்கொள், வெற்றி அடைந்தால் அது மிகவும் பழக்கப்பட்டது போல் காட்டிக்கொள். இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். உன் மனதில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகிறதோ அவர்தான் உனக்கான படைக்கப்பட்ட உயிரான ஒரு உறவு. பேசித் தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாயிருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். எதிர்த்தரப்பும் பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வு வரும் பாருங்கள். யாரோடும் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை குறுகியது, மிகவும் அழகானது. இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள்தான் வாழ்வை கடக்க உதவும். அதிகம் சிரிப்பவர்கள் அதிகம் தனிமையில் வாடுபவர்கள், அதிகம் தூங்குபவர்கள் சோகத்தில் இருப்பவர்கள், குறைவாக பேசுபவர்கள் அதிகமாக ரகசியங்களை வைத்திருப்பவர்கள், அழுகையை அடக்குபவர்கள் மனதால் பலவீனமானவர்கள், சின்ன சின்ன விஷயங்களுக்கும் அழுபவர்கள் அப்பாவிகள், மனதால் மென்மையானவர்கள். நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசி, ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாது. எந்த ஒரு செயல்களிலும் பொறுமை இழக்காமல் அதே சமயம் முழு நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உனக்கான சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் தூரம் தொலைவில் இல்லை. புரிந்து கொண்டால் கோபம் கூட அன்புதான், புரியாவிட்டால் பாசம் கூட வேஷம்தான். ஒருவரை சிரிக்க வைப்பதற்கும் மகிழ்விப்பதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. சிரிக்க வைப்பது எளிது, ஆனால் சந்தோஷப்படுத்துவதுதான் கடினம்.